குள்ளக்குள்ளனே குன்றவைரனே வெள்ளப்பிள்ளையாரே விநாயகமூர்த்தியே. காரிய சித்தி மாலை. சரணம் சரணம் கணநாதா, வரணும் வரணும் கணநாதா, சரணம் சரணம் கணநாதா, வரணும் வரணும் கணநாதா. பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ, எந்த உலகும் எவனிடத்தில் ஈண்டி இருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமங்கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருளேவன், அவ்வுலகிற் பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன். உலகம் புரியும் வினை பயனை ஊட்டுங்கலைகண் எவனந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவன் அருளால் எரிவிழும் பஞ்சனமாயும் தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரர்வாழ் பதியும் உறச் செய்யும். கடவுள் முதலோர் கூறின்றி கருமம் எவனால் முடிவூறும் அத்தடவு மறுப்பு கணபதி பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன் அப்போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். செய்யும் வினையின் முதல் யாவன் செய்யப்படும் அப்பொருள் யாவன் ஐயம் இன்றி உளதாகும் அந்த கரும பயன் யாவன். உய்யும் வினையின் பயன் விளைவில் ஊட்டி விடுப்பான் எவனந்த பொய்யில் இறையை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம். வேதம் அளந்தும் அறிவறிய விகிர்தன் யாவன் விழுத்தகைய வேத முடிவில் நடம் நவிலும் விமலன் யாவன் விளங்குபர நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன் என் குணன் எவனப்போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம்.
மண்ணின் ஓரை குணமாகி வதிவான் எவன் நீரிடை நான்காய் நன்னி அமர்வான் எவன் தீயின் மூன்றாய் நவிழ்வான் எவன் வழியின் என்னும் இரண்டு குணமாகி இயைவான் எவன் வான் இடை ஒன்றாம் அண்ணல் எவனக் கணபதியை அன்பில் சரணம் அடைகின்றோம். பாச அறிவில் பசு அறிவில் பற்றற்கரிய பரஞாவன் பாச அறிவும் பசு அறிவும் பயில பணிக்கும் அவன் யாவன். பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மீளாம் அறிவான் தேசன் எவனக் கணபதியை திகழ சரணம் அடைகின்றோம். இந்த நமது தோத்திரத்தை யாவன் 3 தினம் மும்மை சந்திகளில் தோத்திரம் செய்தால் சகல கரும சித்தி பெறும் சிந்தை மகிழ சுகம் பெறும். எந்தினம் உச்சரிக்கின் சதுர்த்தியிடை பந்தம் அகல ஓரென் கால் படிக்கில் அட்ட சித்தியுறும். திங்கள் இரண்டும் தினந்தோறும் திகழ ஒரு பான்முறையோதில் தங்கும் அரச வசியமாம் தயங்க 21 முறைமை பொங்கும் முழுவலால் கிளப்பின் பொறிவின் மைந்தர் விழுக்கல்வி துங்க வெறுக்கை முதற்பலவும் தோன்றும் எனச் செப்பினர் மறைந்தார். திருச்சிற்றம்பலம்.